ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்ம சேனலில் ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சர்வ அமாவாசை நடக்க இருக்கு. இதனால் கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது மாறுது மாறுது. இந்த மாற்றத்தால் இந்த மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வு நடக்க போகுது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே மேசராசி சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அவங்களுடைய ராசிக்கான கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமான். ஸோ உங்களுக்கு இந்த இரு கடவுளுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய நமக அல்லது ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் ஏதோ ஒன்றை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் இந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை கூடிய விரைவிலேயே அடைவீங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த விஷயங்களை செஞ்சு பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் உடனடியாக நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக இந்த மேசராசினியர்களுக்கு என்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேசராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த மாதத்தை பார்த்தோம் அப்படின்னா நிறைய விதமான சிக்கலில் மாட்டியிருப்பீங்க, கடன் சார்ந்த பிரச்சனைகளை மாட்டியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விரய சனி தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதனாலேயே நிறையா வந்து தேவையில்லாத செலவுகளால் பணம் அப்படிங்கிறது கரைஞ்சிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே மேசராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவர்களுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அதாவது இந்த விஷயம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் மற்றவங்களுக்கு என்ன விதமான உதவிகள் செய்ய முடியும், அவங்க நம்மக்கிட்ட கேட்காமலே நம்ம அவங்களுக்கு டக்குன்னு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு ரொம்பவே ஆவலாக எதிர்பார்ப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கா இல்லையான்லாம் பார்க்க மாட்டாங்க. யா நமக்கு இல்லையானா இல்லைனாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயற்கை நலம் கருதிகள் அப்படின்னு இவங்கள சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லவங்களாக தான் இந்த மேசராசி அன்பர்கள் இருப்பாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு மைனஸ் இருக்கும். அந்த வகையில் மேசராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு என்ன பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏமாறுறது தான். யார் என்ன சொன்னாலும் ஏமாந்துருவாங்க. இவங்க ஒரு ஏமாளினே சொல்லலாம். இவங்களை சுற்றி இருக்கவங்க அதிகமாக ஏமாற்றியவங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனாலுமே அவங்க அவங்களுடைய சூழ்நிலை அதனால் ஏமாத்திருக்காங்க. அதனாலலாம் நம்ம அவங்கள தப்பாலாம் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற மனப்பக்குவத்தோடு எல்லாத்துக்கிட்டையுமே சகஜமான நிலையில தான் இந்த மேசராசி அன்பர்கள் பழகுவாங்க. உள்ள ஒன்று வெளியே ஒன்று அப்படின்னு காட்டிக்கவே மாட்டாங்க. மனசில் என்ன இருக்கோ அதை டக்குன்னு, அதுவும் மற்றவங்களோட மனசை காயப்படுத்தாத அளவுக்கு மென்மையாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே தூய்மை உள்ளம் உடையவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள். அவங்களுக்கு இந்த காலகட்டம் என்ன விதமான பொன்னான காலகட்டமாக இருக்க போகுது, முக்கியமாக இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப நிதானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சொல்லாக இருந்தாலும் சரி, அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க, சொல்லாதீங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கு செவ்வாயின் எட்டாவது பார்வை தன வரவுல புதிய மாற்றமும் ஏற்றத்தையும் கொடுக்கும். இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த மேசராசி என்பவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய பேச்சிற்கு குடும்ப நபர்கள் கட்டுப்படுவாங்க. வாக்கு வன்மையால் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உயில் எழுதலாம், முக்கிய ஆவணங்களில் திருத்தமும் செய்யலாம். சிலர் அவசரமாக பட்டா இல்லாத சொத்து வாங்குவாங்க. மேலும் இன்னும் சிலருக்கு ஜாமீன் போட்டு ஏமாறலாம். அதனால பார்த்து கவனமாக எந்த விஷயமா இருந்தாலும் செய்யுங்க. இன்னும் சிலருக்கு தோல் அலர்ஜி மற்றும் நட நரம்பு தொடர்பான பாதிப்புகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறனால ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு வீடு கட்ட அரசின் மானியம் கிடைக்கும். இதனால இந்த மேசராசி சேர்ந்தவங்க ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும். சுய தொழில் நடத்துபவர்களுக்கு கடன் கொடுப்பது மற்றும் வாங்குவதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. கணவனால மனைவிக்கும் மனைவியால கணவனுக்கும் ஆதாயம் கிடைக்கும். இன்னும் ஒரு மாதத்துல உங்களுடைய ராசிக்குள்ள ராகுவும் பஞ்சமஸ்தானத்திற்கும் குருவும் செல்ல போறாரு. இதனால உங்க வாழ்க்கையில நிறைய விதமான மாற்றங்கள் வரப்போகுது. அது மட்டும் இல்லாம சிந்தித்து நீங்க ரொம்ப செயல்படுத்துனீங்க அப்படின்னா எந்த விஷயமா இருந்தாலுமே அது நன்மையில முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பிரதோஷ நாட்களில் நந்தி பகவானுக்கும் சிவனுக்கும் பச்சை கற்பூரம் அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய விதமான தீய விஷயங்கள் அனைத்துமே மாறி நன்மை தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேசராசினியர்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயத்த கண்டிப்பாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக சிவபெருமான் உங்களுக்கு நல்லதையே கண்டிப்பாக கொடுப்பாரு.
மேலும் இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த நிலை வந்தாலுமே அதற்காக சோர்ந்து போகாமல் வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறருக்கு இந்த சித்திரை மாதம் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். மேலும் கேது பகவான் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாரு. மேலும் மாத கடைசியில் மங்களகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் மூன்றில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த நிலையில் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இதுவரையில் நீங்கள் அடைந்த பலன்களில் மாற்றம் இருக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத சங்கடம் ஏற்படும். மேலும் ஷேர் மார்க்கெட்டில் முன் கிடைத்தது போல் லாபம் அப்படிங்கிறது கிடைக்காமல் போகலாம். அது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தங்களுக்கு இடையில இடைவெளி அப்படிங்கிறது அதிகரிக்கும். பிள்ளைகளை நினைத்து ரொம்பவே மன வருத்தம் அடைவீங்க. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் அதிகமாக அதிகரிக்கும். ஆனாலும் கூட லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சனி பகவானும் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ராகுவும் உங்கள் நிலையை உயர்த்துவார். மேலும் பண வரவை அதிகரிக்க செய்வார். வியாபாரத்தில் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவார். இதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். மேலும் ஓய்வின்றி உழைப்பீங்க. அதே போல் ஏப்ரல் மாதம் பதினேழு முதல் அத் அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைவதால் மனதில் நிம்மதி கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பணப்புழக்கமும் அதிகரிக்கும். தொட்டதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே மாதம் பதிமூன்றாம் தேதி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு மற்றும் மே ஏழு, ஒன்பது. செய்ய வேண்டிய பரிகாரம் கற்பக விநாயகரை வழிபட நன்மை கிடைக்கும். மேலும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை நடத்தி திறமையை படைத்த உங்களுக்கு இந்த காலகட்டம் நன்மையான காலகட்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடை அடைஞ்சிருக்காங்க. இதனால் மனதில் இருந்த சங்கடம் விலக போகுது. மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான சூழ்நிலை காணப்படும். குடும்பத்தில் நெருக்கடி அப்படிங்கிறது விலகக்கூடும். மேலும் வர வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேருங்க. மேலும் பதினொன்றில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு முதல் அங்கு சஞ்சரிக்க போகும் ராகுவும் போட்டி போட்டுக்கொண்டு நன்மைகளை உங்களுக்கு தருவார். தொழில முன்னேற்றம் கிடைக்கும். பணியில் இருந்து வந்த பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வரும். வெளிநாட்டு முயற்சியில சாதகமான பலன் கிடைக்கும். உங்கள் நோக்கம் அனைத்துமே வெற்றி அடையும். சிறிய முதலீட்டிலும் நிறைய லாபம் கிடைக்கும். பிறரின் தவறுகளை கண்டறிந்து தட்டி கேட்பீங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரக்கூடும். மேலும் இருபத்தி ஆறு அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு முதல் ஐந்தில் சஞ்சரிக்கும் கேதுவால உறவினர் வழியில சங்கடம் உண்டாகும். இன்னும் சிலருக்கு காதல் ஏற்படும். பூர்வீக சொத்துகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மே மாதம் பதினான்காம் தேதி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் வந்து ஏப்ரல் இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, மேலும் மே ஆறு, ஒன்பது. செய்ய வேண்டிய பரிகாரம் லட்சுமி நாராயணனை வழிபட நன்மை உண்டாகும்.
அதே போல் கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சுகஸ்தானத்திலும் சூரியன் ஜென்ம ராசிக்குள்ளும் சஞ்சரிப்பதால் செயல்களில் தடுமாற்றம், உடல்நிலையில சங்கடம் என்று உங்களை பயமுறுத்தும். எடுத்த வேலையை முடிக்க முடியாமல் சங்கடப்படுவீங்க. மனதில் இனம் புரியாத குழப்பம் இருக்கும். குடும்பத்தில் எங்கேயாவது ஒரு பிரச்சனை தலை தூக்கலாம். நிம்மதி என்பது கேள்விக்குறியாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாதம் பதினேழு முதல் சுக்கிரன் உச்சமடைவதால் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த சங்கடங்கள் விலக போகுது. இருவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் பதினெட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஏப்ரல் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, மே மாதம் ஒன்று, ஒன்பது, பத்து. அதே போல் செய்ய வேண்டிய பரிகாரம் நடராஜரை வழிபட நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்துருப்போம். இது போன்ற ஆன்மீக தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.